ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் 17, சட்டம் 24. சித்த வித்தியார்த்திகள் எவரும் சவரம், அதாவது முடிவெட்டக்கூடாது. முடிவெட்டுவது இயற்கைக்கு விரோதமாகும். முடிவெட்டுவதால் பல வியாதிகளுக்கும் இடையாவதும் அதன் நிமித்தம் பல கஷ்டங்களும் வந்து சேருவதும் காணப்படுகிறது. ஆகையால் அவரவருடைய சடத்தில் இருக்கிற ஒரு ரோமத்தை கூட நசிப்பிக்காமல் இருக்க வேண்டியதாகும். தானாக நசிந்து போனால் தோஷமில்லை, நாமாக நசிப்பிக்க கூடாது. நாமாக நசிப்பிக்கிறதால் புருஷத்துவம், அதாவது ஆண்மை இல்லாமலும் கம்பீரம் இல்லாமலும் சக்தி இல்லாமலும் ஆகி நசித்து போக இடமாகிறது. அதற்கோர் உதாரணம், சிங்கம், சிறுத்தை, புலி, கரடி, எருது, கழுதை, குதிரை முதலிய நாட்கால் ஜீவிகளாக இருக்கின்ற பல ஜீவிகளுடையவும் பறவை ஜாதிகளான காக்கை, பருந்து, புறா, கிளி, மயில், கோழி முதலான ஜீவிகளுடையவும் ரோமம், இறக்கை, அதாவது சிறகு போன்றவற்றை எடுத்துவிட்டால் அவற்றை காணும்போது எவ்விதத்தில் இருக்கும்? யாதொரு கம்பீரமோ சைதன்யமோ, அதாவது பிரகாசமோ சக்தியோ இல்லாமல் மிகவும் மெலிந்து காண்பதற்கு சகிக்க முடியாததாக தோன்றுகிறது. அதற்கு காரணம் பிறக்கும் போதே உண்டாகி இருப்பனவும் இயற்கையிலிருந்து பெருகியும் வளர்ந்தும் வருவனவும் சடத்திற்கு இரட்சைக்கு உள்ளவையுமாய் இருக்கின்ற ரோமங்களையும் மற்றும் நசிப்பித்ததால் சக்தி குறைவும் அதனால் பல நோய்களும் உண்டாகி ஜீவன் நாசமடைகிறது. அதற்கு உதாரணம், பழங்காலத்தில் இருந்த ரிஷிகளும் ராஜாக்களும் அக்காலத்தில் இருந்த உலகவாசிகளும் ரோமம் நசிப்பிக்காமல் வளர்த்து கொண்டிருந்தார்கள். அதற்கு உதாரணம், காட்டில் வாசம் செய்கின்ற சில மனிதர்களை இப்பொழுதும் காண்கின்றோம். அவர்களும் ரோமம் முதலியவை நசிப்பிக்கிறதில்லை. அதுவுமல்லாமல் அரசர்கள் ரோமம் நசிப்பிக்கிறதில்லை. அதற்கு உதாரணம், இந்திய சக்கரவர்த்திகளாக இருந்த 7ஆம் எட்வர்டும் 5ஆம் ஜார்ஜும் கிரீடாதிபதிகளாக சக்கரவர்த்திகளாக இருந்தனர். அப்படி சக்கரவர்த்திகளாக இருந்து மகாராஜாக்களாக இருக்கும் பொழுது அவர்களும் ரோமம் நசிப்பிக்காமல் இருந்தார்கள் என்று அவர்களுடைய போட்டோ படத்தின் மூலம் தெரிகிறது.
ஆனால் இவ்விதம் யாதொன்றும் ஆலோசிக்காமல் இப்பொழுதுள்ள உலகவாசிகளான ஜனங்கள் அந்தஸ்தில் பிரமித்து அர்த்த சவரமும், அதாவது முகசவரமும், தலைமுடிகளை பகுதி அளவு வெட்டச் செய்தும் அவற்றை பின்பக்கம் சீவி வாரியும் எவ்வாறெல்லாம் அலங்கரிக்க முடியுமோ அவ்வாறு அலங்கரித்து, அதாவது ஆடவர் பெண்டீர்கள் சில வாசனை தைலங்களால் முகம் மினுக்கியும் சில பொடிகளை முகத்தில் தேய்த்தும் அதரம், அதாவது உதடு முதலியவற்றை சிவப்பாக்கியும் மோகன ரூபிகளாக வசீகரன்மார்களாக நடந்து வருகிறார்கள். இவ்விதத்தில்தான் இப்பொழுது உலகத்தின் நிலைமை காணுகிறது. இதனால்தான் பல நோய்களும் பீடிக்கப்பட்டு அற்ப ஆயுசுகளாகி செத்துப்போக காரணமாகிறது. ஆனால் நோய்கள் பீடிக்காமலும் தீர்க்காயுளாய், அதாவது நீண்ட ஆயுள் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டுமென்றால் மேற்சொன்ன அந்தஸ்து முதலான அலங்காரத்தில் பிரமிக்காமலும் மோகிக்காமலும் அவனவனுடைய ஜீவனை மோகித்து அவரவரிலிருந்து அதோகதியாக, அதாவது கீழ்நிலை அடைந்து 7 துவாரங்களின் வழியாக வெளியே போய் நசித்து கொண்டிருக்கின்ற ஜீவசக்தியாக இருக்கின்ற வாயுவை வெளியே விடாமல் அவனவனுடைய அண்ணாக்கின் வழியாக மேலே போவதற்குள்ள 2 துவாரங்கள் வழியே மேலும் கீழும் நடத்தி புருவ மையமாகின்ற இருதயத்தை தட்டி திறந்து தன்னுடைய சக்தியை இருதயத்தில் சேர்க்கும்போது தானாய் தன்மயமாய் தீர்கிறதாகும். அப்பொழுது யாதொரு நோயும் இல்லாமல் நீண்ட ஆயுளுள்ளவர்களாக இருக்கலாம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.